வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றியில ஒரு சந்தோஷம்ன்றது இருக்காது. அடுத்தடுத்து அதை டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வெற்றிக்கு அடுத்து அடுத்த ஒரு இலக்கை அடையணும், அடுத்த ஒரு இலக்கை அடையணும். எப்படி நம்ம செஸ் சாம்பியன்ஷிப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு டோர்னமெண்ட்டுக்கு அடுத்தடுத்து ஒரு இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுடைய வெற்றியை பெரிய அளவுக்கு அவங்க
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
கொண்டாடிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தனது வெற்றியை கூட கொண்டாடாமல் அடுத்த கட்ட வாழ்க்கை இலக்கை ந- நோக்கி நகரக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அதனால வாழ்க்கையில ஒரு நிம்மதின்றது பெரிய அளவுக்கு இவர்களுக்கு தெரியாது. ஆனா வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களும் இந்த விருச்சிக ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. மற்ற ராசிகளை கம்பேர் பண்ணும்போது வாழ்க்கையில சீக்கிரமா வெற்றி அடைபவர்கள் அப்படின்னு குறைந்த வயதிலேயே ஒரு இருபத்தைந்து வயதுக்குள்ள எல்லாத்தையுமே அனுபவிச்சவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விருச்சிக ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதம் தான். இருக்கக்கூடிய ஒரு துன்பங்களை எல்லாத்தையுமே மறந்து ரொம்ப ரிலாக்ஸா ஒரு கூலா, பிரச்சனை தான் மாசம் மாசம் வந்துகிட்டே இருக்கே அதை பத்தி எல்லாம் கவலைப்படக்கூடாது அப்படின்ற மாதிரியாக ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது.